Hi viewers, welcome to chinnakka samayal. இன்றைக்கி அருமையான சுரக்காயில் ஒரு கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு சுரக்காய் எடுத்துக்கிட்டு மேலே இருக்கிற தோலையெல்லாம் நீக்கிட்டு குக்கரில் போட்டு ஒரே ஒரு விசில் விட்டு எடுக்கலாம். அதே போல் பார்த்திங்கனாக்கா சுரக்காயின்றது வந்து நீர்க்காய், அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம், அதுலேருந்தே தண்ணி வரும். அதனால் நீங்கள் வந்து வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விட்டோம்னாக்கா அந்த தண்ணியோடு நம்ம அந்த கிரேவி நம்ம ரெடி பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். அதிகமாக தண்ணி ஊற்றி வேக வைக்க வேண்டாம், சரிங்களா? இப்போ அது வெந்துட்டு ஒரே விசில் விட்டு எடுத்து வச்சுருவோம். இப்போது வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி, அதாவது தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய், வெங்காயம், பூண்டு, நறுக்குன பூண்டு, நான் நசுக்கி போடல, நறுக்கி போட்ட பூண்டு தேங்காய் எண்ணெயில் போட்டிருக்கேன். நல்லா வணக்கலாம். இது வந்து இந்த கிரேவி வந்து தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது செம்ம அந்த வாசம், அந்த டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம், நறுக்கின பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கியாச்சு. வணக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் மிளகாத்தூள், கண்டிப்பாக வந்து கொஞ்சம் ஜீரகத்தூள் போட்டுக்கோங்க. ஜீரகத்தூள் அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும், அந்த மனம் வாசம் சூப்பராக இருக்கும். நறுக்கின தக்காளி பார்த்திங்கனாக்கா தக்காளி அந்த தோல் நீங்கினா போதுமானது. ரொம்ப ட்ரை ஆகணுன்றது இல்லை, தோல் வந்து கொஞ்சம் நீங்கினாவே நமக்கு போகணும். அந்தளவுக்கு வதங்கினாக்க போதுமானது. நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கும் போது பார்த்திங்கனாக்கா அந்த தோல் பிரியும். இப்போ நமக்கு அந்த தோல் பிரியல, ஒரு மாதிரி இதுவாக இருக்குது அப்படின்னாக்கா இப்போ நம்ம என்ன பண்ணோம், அது தக்காளி பார்த்திங்கனாக்கா நம்ம வதக்கும் போது அது வணங்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுன்றவங்க கொஞ்சம் அதிலே வந்து கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கலாம். உப்பு போட்டு வதக்கும் போது பார்த்திங்கனாக்கா அந்த தக்காளி நல்லா வணங்கிடும். சீக்கிரமாக வந்து அந்த தோல் பிரிஞ்சு தனித்தனியாக வரும். அவ்வளோ சூப்பராக டக்குன்னு வணங்கிடும். நல்லா வணங்கியாச்சு. இப்போ நம்ம பார்த்திங்கனாக்கா நமக்கு இதுக்கு தேவையான மசாலாக்கள், இப்போது வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் வந்து 2 ஸ்பூனுக்கு மேலே வந்து நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வீட்லேயே நம்ம அரைப்போம். அந்த குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வணக்கிடுவோம். இது நல்லா வணங்கும் போது பார்த்திங்கனாக்கா நமக்கு அந்த தக்காளி, இந்த மிளகாத்தூள் இதெல்லாம் வந்து அந்த வாசம் போகும், நமக்கு வந்து ஒரு நல்ல திக்னஸ் கிடைக்கணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் தண்ணியை விட்டு அந்த தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. அப்போ நல்லா அது வணங்கும் போது பார்த்திங்கனாக்கா தக்காளி அந்த நீரெல்லாம் இறுகி எண்ணெய் பிரியிற ஒரு சூழ்நிலை வரும். அந்த நேரத்தில் நம்ம ஏற்கனவே எடுத்து வேக வச்சுருக்கிற சுரக்காய் அதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு என்ன பயன்படுத்த போகிறோன்னா தயிர், சுத்தமான புளிப்பு, ரொம்ப புளிப்பு இல்லாத தயிரை ஊற்றுவோம். தயிரை ஊற்றிட்டு நல்லா கிளறி விடுங்க. அதாவது தயிர் வந்து திரி திரியாக இல்லாமல் நல்லா வந்து மசாலாக்களோடு கலந்து கலவையாக நிற்கிற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு இப்போ இந்த கிரேவியை ரெடி பண்ணுவோம். சுரக்காய் கிரேவி ஏற்கனவே சுரைக்காய் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். ஒரே விசில் தான், ரொம்ப குழைய விடல. 2 விசில் விட்டிங்கன்னா குழஞ்சிடும். அதனால் ஒரே விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், தயிர் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு மசாலாவில் மிக்ஸ் ஆகிட்டு சூப்பரான ஒரு பதத்துக்கு வந்து நின்றுடுச்சு. இப்போ நம்ம இந்த வேக வச்ச சுரக்காய் இருக்குது இல்லையா, தண்ணியை வீணாக்க வேண்டாம். இந்த தண்ணியோடு அப்படியே நம்ம வந்து போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே தண்ணி குறைவாக தான் ஊற்றிருக்கோம். இப்போ பாருங்கள், போட்டாச்சு.
சூப்பராக அந்த புளிப்பு தயிரோட புளிப்பு தன்மையோட இந்த மசாலா கலவைகள் சூப்பர் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. இதுக்கு சாதத்துக்கு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குது. டிஃபன் ஐட்டம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, சப்பாத்தி, இட்லி, தோசை இப்படி எது செய்து சாப்பிட்டாலும் செம்ம காம்பினேஷனாகவும் இருக்குது. சூப்பராக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அருமையான சுரைக்காய் தயிரை வச்சு நம்ம அருமையான ஒரு சூப்பரான ஒரு கிரேவி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஷேர் பண்ணுங்கள். அதே போல் உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. அருமையான ஒரு சுரைக்காய் தயிர் போட்ட ஒரு கிரேவி சின்னக்கா சமையலில் ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே தனித்தனியாக நிற்கிது. இந்த நேரத்தில் அலம்பி எடுத்து நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லியை மேலாப்பில் தூவிட்டு பரிமாறுங்க. சூப்பராக இருக்கும். அப்படி ஒரு சுவை. கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. ஒரு லைக் கொடுங்க.